வணக்கம். இன்றைய விரிவான கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். நாம அனுப்புற சின்ன சின்ன சிக்னல்கள், அதாவது நம்ம உடல் மொழி, நம்ம குரல், இதெல்லாம் மத்தவங்க நம்மளை எப்படி பார்க்கறாங்கங்கிறத எப்படி தீர்மானிக்குதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு வந்து வெனசா வான் எட்வர்ட்ஸோட சில குறிப்புகளை எடுத்து அலச போறோம். சில சமயம் உங்களை மத்தவங்க குறைச்சு மதிப்பிடுற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்லனா ம், மத்தவங்களோட சுலபமா கனெக்ட் ஆக முடியலன்னு தோணிருக்கா? அப்படி இருந்தா இந்த குறிப்புகள் உங்களுக்கு நிச்சயமா சில நல்ல ஐடியாஸ் கொடுக்கும்.
ஆமா, நாம தெரிஞ்சோ தெரியாமலோ அனுப்புற இந்த சின்ன சின்ன குறிப்புகள் இருக்கே, அதுக்கு பெரிய சக்தி இருக்கு. அதை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது, நாம நினைச்ச மாதிரி ஒரு தாக்கத்தை எப்படி ஏற்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, சரி. முதல்ல முதல் தோற்றம், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். இது எவ்வளவு முக்கியம்? நீங்க ஒருத்தரை பார்க்கும்போது அவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கணும்னு நீங்க விரும்புவீங்க? திறமையானவரா இல்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா? இதை ஏன் மனசுல வச்சுக்கணும்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தரோட குரலை கேட்ட மொத, என்ன சொல்றது, வெறும் இருநூறு மில்லி வினாடிலேயே அவங்க எவ்ளோ கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு நாம முடிவு பண்ணிடுறோம்.
அப்படியா? இருநூறு மில்லி வினாடிலையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, உங்க இயற்கையான குரல் இருக்கு இல்லையா, அதோட கீழ் தோணில பேச பழகணும். அது வந்து நீங்க பதட்டமா இல்ல, நிதானமா இருக்கீங்க, நம்பிக்கையோட இருக்கீங்கன்னு காட்டும். இது அதிகாரமா இல்ல, ஆனா ஒருவித கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி.
ஓஹோ, அப்போ ஒருத்தரை பார்த்து ஒரு சின்ன புன்னகையோட அந்த கொஞ்சம் லோயர் டோன்ல ஹே சொல்றது வெறும் ஹெலோ இல்ல, அது ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி. நான் இங்கே இருக்கேன், நம்பிக்கையா இருக்கேன், என்ன கவனிங்கன்னு சொல்ற மாதிரி. சரிதானே?
கரெக்ட். அது நீங்க எப்படி நடத்தப்படணுங்கிறதையும் ஒரு விதத்துல செட் பண்ணுது.
சரி, அப்போ அடுத்த கட்டம், சோஷியல் சுச்சுவேஷன்ல இல்ல டேட்டிங்ல நாம எப்படி நம்மள பிரசன்ட் பண்றோம், நாம என்ன சிக்னல் அனுப்புறோம்னு நினைக்கிறோம், ஆனா உண்மையில என்ன போகுது?
இங்க தான் அந்த சிக்னல் ஆம்பிளிஃபிகேஷன் பயாஸ் வருது. அதாவது நம்ம எண்ணம் நமக்கு நல்லா தெரியும், அதனால அது மத்தவங்களுக்கும் அதே மாதிரி தெரியும் நாம தப்பா நினைச்சுக்கிறோம். நாம ரொம்ப ஆர்வமா இருக்கோம்னு நினைப்போம், ஆனா பாக்குறவங்களுக்கு அது அவ்ளோ தெளிவா தெரியாது.
அப்ப என்ன பண்றது? நாம பேச தயாரா இருக்கோம், அணுகக்கூடியவரா அவைலபிளா இருக்கோம்னு எப்படி காட்டுறது?
ஒரு ஆய்வுல ஒரு பெண் வந்து தன்னோட ஆர்வத்தை காட்ட கிட்டத்தட்ட இருபத்தொன்பது தடவை சிக்னல் அனுப்ப வேண்டியிருந்ததாம் ஒரு பத்து நிமிஷத்துல.
இருபத்தி ஒன்பது தடவையா?
ஆமா. சோ சும்மா இருக்கிறதுக்கு பதிலா சில விஷயங்கள் பண்ணலாம். ரூம்ல சுத்தி பார்த்துட்டு பிடிச்சவங்கள நேரா பார்த்து டக்குன்னு பார்வையை எடுக்கிறது, அப்புறம் திரும்ப பார்க்கறது, ஒரு சின்ன ஸ்மைல், சில சமயம் முடிய கோதுறது, கழுத்தை தொடுறது, இதெல்லாம் கூட சிக்னல் தான். முக்கியமா அந்த நம்பிக்கையான லோ டோன்ல ஒரு ஹே.
ஓகே, சோ மொத ஸ்டெப்பு முடிஞ்சது, ஒரு கனெக்ஷன் கிடைச்சிருச்சு. அடுத்து பேச்ச எப்படி கொண்டு போறது? என்ன பண்றீங்க மாதிரி போர் அடிக்கிற கேள்விகள் இல்லாம.
ஆமா, அந்த மாதிரி கேள்விகளை தவிர்த்துட்டு நம்ம குறிக்கோள் என்னவா இருக்கணும்னா, நானும் தான் மொமெண்ட்ஸ், மீ டூ மொமெண்ட்ஸ் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கும் அவங்களுக்கும் பொதுவா என்ன இருக்கு, ஒற்றுமைகள் என்ன, அதை தேடணும். ஏன்னா ஒற்றுமை தான் நம்பிக்கையை உருவாக்கும்.
அதுக்கு ஒரு வழி இருக்குல்ல, அந்த சூழல் குறிப்பு. நாம இருக்கிற இடத்த பத்தியே பேசலாம். இந்த பாட்டு நல்லா இருக்குல்ல, இல்ல இந்த ஈவெண்ட் நல்லா போகுது, இது டக்குன்னு ஒரு பொதுவான விஷயத்த கொடுக்கும்.
கரெக்ட். இன்னொன்னு, மத்தவங்கள உண்மையா பாராட்டுறது. ஆனா சும்மா இல்ல, பொதுவான விஷயங்களை வச்சு. அந்த கூல் கிட்ஸ் ஆய்வு கூட அதான் சொல்லுது. ஸ்கூல்ல பாப்புலரா இருந்த பசங்க அவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும்னு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருந்தாங்களாம். அவங்க மத்தவங்க கிட்ட நல்லது பார்த்தாங்க. அதே மாதிரி மத்தவங்க கிட்ட உங்களுக்கு பிடிச்சத தேடுங்க. ஓ, உங்களுக்கும் இது பிடிக்குமா, எனக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி.
சரி, சில சமயம் பேச்சு ஒரு மாதிரி இழுக்கும், இல்லனா நாம கிளம்பணும். அப்போ அசிங்கமா இல்லாம ஸ்மூதா எப்படி எக்ஸிட் ஆகுறது?
அதுக்கும் சில வழிகள் இருக்கு. நீங்க போக நினைக்கிற திசையில, அதாவது கதவை நோக்கி உங்க கால் விரல்களை திருப்புறது.
அப்படியா?
ஆமா, அது உங்க ஆழ்மன எண்ணத்தை காட்டும். கண்ணை பார்த்து பேசுறத கொஞ்சம் குறைக்கலாம். அப்புறம் அவங்களோட அடுத்த நாள் பிளான் பத்தி கேட்கலாம். நாளைக்கு என்ன பண்றீங்க மாதிரி.
அவங்க சொன்னதும் ஓ சூப்பர், என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மெதுவா விலகிடலாம். சரி, பேச்சுல வர்ற அந்த சைலன்ஸ், அமைதி, அது ஆக்வர்?
இல்லவே இல்ல. உண்மையில ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க பேச்சுல நிறைய இடைவெளி விடுவாங்க. அது அவங்க அவசரப்படல, நிதானமா இருக்காங்க, நிலைமைய கண்ட்ரோல் பண்றாங்கன்னு காட்டும். அது ஒரு பலம்.
சரி, கடைசியா கரிஸ்மா, இத பத்தி கொஞ்சம் பேசுவோம். இது வர மத்தவங்கள ஈர்க்கிறது மட்டும்தானா?
உண்மையான கரிஸ்மாங்கிறது ரெண்டு விஷயத்தோட கலவை. உங்க அன்பான தன்மை, அதாவது நீங்க எவ்ளோ ஃப்ரெண்ட்லியா அக்கறையா இருக்கீங்க என்பது. இன்னொன்னு உங்க திறமை, காம்பிட்டன்ஸ், நீங்க எவ்ளோ கேப்பபிளா அறிவா இருக்கீங்க என்பது. ஆய்வுகள் படி நாம எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இந்த ரெண்டை வச்சுதான் மத்தவங்கள எடை போடுறோம்.
ஓஹோ, அப்போ அன்பா இருந்து திறமை இல்லைன்னா ஐயோ பாவம்னு தோணும். திறமையா இருந்து அன்பா இல்லைன்னா கொஞ்சம் சந்தேகமா இருக்கும், அப்படித்தானே?
அன்பு கம்மியா இருக்கிற ஒரு சமநிலையின்மையா இருக்கலாம்.
இது நார்சிசிசம் மாதிரி இருக்குமோ?
சில அறிகுறிகள் அப்படி இருக்கலாம். அதனால உண்மையான ஒரு கனெக்ஷன் வேணும்னா நம்ம நோக்கம் நேர்மையா இருக்கணும். மத்தவங்க மாதிரி நடிக்காம நம்ம உண்மைத்தன்மைய, நம்ம மதிப்பீடுகளை காட்டணும். அந்த நானும் தான் தருணங்கள் உண்மையா இருக்கணும்.
ஆக மொத்தத்துல நாம அனுப்புற இந்த சின்ன சிக்னல்ஸை கவனிக்கிறது, அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது, அப்புறம் உண்மையாவே மத்தவங்களோட கனெக்ட் பண்ண முயற்சி பண்றது, அதாவது அந்த நானும் தான் தருணங்களை தேடுறது மூலியமா நம்ம சோஷியல் லைஃபை நல்லா மாத்திக்க முடியும்.
ஆமா.
ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க குரலோட நிதானமான டோன், நீங்க பேச தயார்னு காட்டுற சிக்னல்ஸ், பொதுவான விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, உண்மையா மத்தவங்கள பாராட்டுறது, இதெல்லாம் நீங்க மதிக்கப்படவும் விரும்பப்படவும் உதவும்.
சரி, இறுதியா உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி. நீங்க மத்தவங்க மேல ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு உங்க உடல் மொழியையோ குரலையோ மாத்துறது, அது உங்களை நீங்களா இல்லாம ஆக்கிடுமா, இல்ல அது உங்களுடைய பெஸ்ட் வெர்ஷனை இன்னும் நம்பிக்கையான உங்களை வெளிக்கொண்டு வருமா? இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. அடுத்த முறை சந்திப்போம்.